இந்திய கிரிக்கெட் அணியின் நட்சத்திர வீராங்கனை ஸ்மிருதி மந்தனா தனது நீண்ட நாள் காதலரும் இசையமைப்பாளருமான பலாஷ் முச்சலுடன் திருமணம் நிச்சயமானதை அறிவித்துள்ள வீடியோ தற்போது இணையத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. இந்திய கிரிக்கெட் வீராங்கனை ஸ்மிருதி மந்தனாவுக்கு விரைவில் திருமணம் நடைபெற உள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. மும்பையை சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதாகும் இடது கை பேட்டரான ஸ்மிருதி மந்தனா மகளிர் இந்திய கிரிக்கெட் அணியின் நட்சத்திர வீராங்கனையாகவும் துணை கேப்டனாகவும் இருந்து வருகிறார். நாடு முழுவதும் இவருக்கு லட்சக்கணக்கான ரசிகர்கள் உள்ளனர். இன்ஸ்டாகிராமில் மட்டுமே இவரை ஒரு கோடியே முப்பது லட்சத்திற்கும் அதிகமானோர் பின்தொடர்ந்து வருகின்றனர். இந்நிலையில் தற்போது தனது நீண்ட நாள் காதலரான இசையமைப்பாளர் பலாஷ் முச்சலுடன் தனக்கு திருமணம் நிச்சயமாகி இருப்பதை வீடியோ மூலம் தெரிவித்துள்ளார் ஸ்மிருதி. மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரை சேர்ந்த பலாஷ் முச்சல் இசையமைப்பாளராகவும் இயக்குநராகவும் உள்ளார். இவர் சில ஆல்பங்களையும் வெளியிட்டிருக்கிறார். இந்நிலையில் ஸ்மிருதி மந்தனா பலாஷ் முச்சல் ஜோடிக்கு நவம்பர் இருபதாம் தேதி திருமணம் நடைபெற உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மும்பையில் உள்ள ஸ்மிருதியின் சொந்த ஊரான சங்லியில் திருமண நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. மகளிர் உலக கோப்பையை கைப்பற்றிய கையோடு திருமண வாழ்வில் காலடி எடுத்து வைக்க உள்ள நட்சத்திர வீராங்கனை ஸ்மிருதி மந்தனாவுக்கு இணையவாசிகள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர்.